SIR நடவடிக்கை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். பாஜக அரசுக்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறதா? சார் நடவடிக்கை என்பது ஜனநாயகத்தின் மீதான அத்துமீறல். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலுக்காக தயாராகி வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக அடுத்த வாரம் முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இந்த நடவடிக்கைக்கு ஆளும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. வாக்காளர் பட்டியல் தயாரித்தல் மற்றும் திருத்தம் செய்தல் தொடர்பான வாக்காளர் பட்டியல் சட்டத்தின் பிரிவு இருபத்தி ஒன்று ஆகும். பதிவு செய்யப்பட வேண்டிய காரணங்களுக்காக எந்த நேரத்திலும் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்தத்தை மேற்கொள்ள தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் அளிக்கிறது. அதன்படி கடந்த இருபது ஆண்டுகளில் விரைவான நகரமயமாதல் மற்றும் இடப்பெயர்வு காரணமாக வாக்காளர் பட்டியலில் பெரிய அளவிலான சேர்த்தல் மற்றும் நீக்கல் நடந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. இது பட்டியலில் நகல் உள்ளீடுகளுக்கான சாத்தியக்கூறுகளை அதிகரித்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் இந்திய குடிமக்கள் மட்டுமே சேர்க்கப்படுவதை உறுதி செய்ய ஆணையம் அரசியலமைப்பு ரீதியாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி பீகாரில் தொடங்கி நாடு முழுவதும் சார் எனும் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை செயல்படுத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. ஆனால் இதன் முதல் நடவடிக்கை தொடங்கப்பட்ட பீகாரில் வாக்கு திருட்டு நடந்துள்ளதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் தற்போது தமிழகத்தில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இது பாஜக தமிழகத்தில் ஆட்சி அமைக்க செய்யப்படும் சதி வேலை என்றும் இதனை ஏற்க முடியாது என்றும் மறுப்பு தெரிவித்து வருகின்றன. அடுத்த வாரம் இந்த சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடங்கப்பட உள்ள நிலையில் இது தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக கூட்டணி கட்சிகளின் அவசர ஆலோசனை கூட்டமானது நேற்று சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சார் நடவடிக்கை தொடர்பாக முடிவெடுக்க நவம்பர் மாதம் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற உள்ளதாக முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் இதுகுறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், தமிழ்நாட்டில் மண்ணின் மைந்தர்களின் வாக்குரிமையை பறித்து வட மாநிலத்தவர்கள் மூலம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் பாசிச ஒன்றிய அரசின் சூழ்ச்சியான சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும், இந்திய தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் செயல்பட்டு நாடு முழுவதும் அவசர கதியில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை மேற்கொள்வது இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை வேர்களை சிதைக்கும் பாசிச பாரதிய ஜனதா கட்சியின் அப்பட்டமான சூழ்ச்சியே ஆகும். இந்த சதித்திட்டம் தமிழ்நாட்டின் அரசியல் இறையாண்மையை குறிவைத்து அதன் எதிர்காலத்தை தனது ஏதேச்சதிகாரத்தின் கீழ் கொண்டுவர திட்டமிடுகிறது. தமிழ்நாடு உட்பட பனிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் சாரின் இரண்டாம் கட்ட பணிகள் அவசரமாக தொடங்கப்பட்டுள்ளது. இதன் உண்மையான நோக்கம் வரவிருக்கும் சட்டமன்றம் மற்றும் மக்களவை தேர்தல்களில் பாசிச பாஜகவை ஏற்றுக்கொள்ளாத மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதே ஆகும். தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளுக்கு பாரம்பரியமாக வாக்களிக்கும் சமூகங்களான சிறுபான்மையினர், தலித்துகள், பழங்குடியினர் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய ஏழை மக்களின் வாக்குகளை பறிப்பதே இதன் முக்கிய நோக்கம். வாக்காளர்களின் பதிவுகளை இருபது ஆண்டுகள் பழமையான இரண்டாயிரத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பட்டியலுடன் ஒப்பிடுமாறு வற்புறுத்துவது மற்றும் வீட்டு பத்திரம், பிறப்பு சான்றிதழ்கள் போன்ற அரிய ஆவணங்களை கேட்டு மக்களை அலைக்கழிப்பது ஆகியவை மண்ணின் மைந்தர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து தானாகவே வெளியேறச் செய்யும் பாசிச வழிமுறையாகும். தமிழ்நாட்டின் பெருநகரங்கள் முதல் கிராமங்கள் வரையிலும் வட மாநிலத்தவர்கள் திட்டமிட்டு குடியேற்றப்பட்டுள்ளனர். ஆனால் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் அமைப்பில் ஆழமாக வேரூன்றாத வட மாநிலத்தவர்களை பெரிய அளவில் வாக்காளர்களாக சேர்ப்பதன் மூலம் பாஜக தனக்கு சாதகமான ஒரு வாக்கு வங்கியை உருவாக்க முயற்சிக்கிறது. போதுமான ஆவணங்கள் இல்லாமல் தமிழ்நாட்டில் வசிக்கும் வட மாநிலத்தவர்களை பாஜகவின் செல்வாக்கை பயன்படுத்தி எளிதாக வாக்காளர்களாக சேர்ப்பதற்கும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் பூர்வக்குடிகளை நீக்குவதற்கும் தேர்தல் ஆணையம் துணை போகிறதா என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது. இதன் மூலம் தமிழகத்தின் ஆட்சி அதிகாரத்தை வடமாநிலத்தவர்களின் ஆதரவு மூலம் கைப்பற்றவும் தமிழ்நாட்டின் தனித்தன்மையை சிதைக்கவும் பாசிச பாஜக துடிப்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. அவசர கதியில் இந்த திருத்தம் கொண்டு வரப்படுவது ஜனநாயக அமைப்புகள் மீது பாஜக நடத்தும் அத்துமீறலை உறுதி செய்கிறது. இந்த சார் நடவடிக்கை வாக்காளர்களை குடிமக்கள் அல்லாதோர் போல நடத்த முயற்சிக்கும் தேசிய குடிமக்கள் பதிவேடு மற்றும் குடியுரிமை திருத்த சட்டம் ஆகியவற்றின் நீட்சியாகவே பார்க்கிறோம். இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது தமிழ்நாட்டின் அரசியல் இறையாண்மைக்கும் மண்ணின் மைந்தர்களின் வாக்குரிமைக்கு விடுக்கப்பட்டிருக்கும் நேரடி அச்சுறுத்தலாகும். அவசர கதியில் நடத்தப்படும் இந்த சீர்திருத்தம் திட்டமிட்ட நீக்கங்கள் மற்றும் பாசிச தலையீடுகளுக்கு வழிவகுத்து தமிழகத்தில் ஜனநாயகத்தை சீர்குலைத்துவிடும். இதை வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டையும் ஒட்டுமொத்த இந்திய ஜனநாயகத்தையும் காக்க அவசரகதியில் நடத்தப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரிலான பாசிச பாஜகவின் சூழ்ச்சியை உடனடியாக தடுத்து நிறுத்திட தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஜனநாயக அமைப்புகளும் பாகுபாடின்றி ஒன்று திரள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறப்பட்டுள்ளது.